முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் உரையாற்றுவார்.
என்னை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய நான் வணங்கும் தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி வணங்கியும் என்னை இந்த வரலாறு சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தின் மேடையிலே அமர வைத்து இந்த எளியவனை அழகு பார்க்கும் கழகத்தினுடைய காவல் தெய்வம் வீர அன்னியார் அவர்களை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். அது மட்டுமல்ல, இங்கே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அத்துணை முக்கிய நிர்வாகிகளுக்கும் என்னுடன் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இங்கே நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தொண்டர்கள்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நேரம் கடந்து போயிடுச்சு. அதனால் அன்னியார் அவர்கள் பேசுபவர்கள் ரத்தன சுருக்கமாக ஓரிரு வார்த்தைகள் முடிக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதனால் அதிகமாக பேச முடியலனாலும் என்னால் இந்த கழகத்தின் வளர்ச்சியிலே பங்கெடுக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேப்டன் என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்தாங்க. மன்ற காலங்களிலே மாவட்ட செயலாளர், கட்சியை துவங்கிய போது மாவட்ட கழக செயலாளர், இரண்டாயிரத்தி பதினொன்னிலே சட்டமன்ற உறுப்பினர், இரண்டாயிரத்தி பதினாறிலே சட்டமன்ற வேட்பாளர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சட்டமன்ற வேட்பாளர், இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலே திருச்சி பாராளுமன்ற பொறுப்பாளர், அதே போன்று IT wing செயலாளர். அது மட்டுமல்லாமல் தற்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே திருவள்ளூர் தொகுதி பொறுப்பாளர் என எனக்கு கேப்டன் அவர்களும் அன்னியார் அவர்களும் ஒரு அடையாளத்தை கொடுத்து, சாதாரண மனிதனுக்கு, சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த எனக்கு இப்படி ஒரு அரிய வாய்ப்பை வழங்கியுள்ளார்கள்.
இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்த அதிமுக திமுகவை இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய படைகளை வைத்து அலற விட்டார் கேப்டன் அவர்கள். ஏன்னா எதிர்கட்சி தலைவர் அன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் உச்சத்தில் இருந்தபோது எதிர்த்து நின்று கட்சி துவங்கி முதல் தேர்தலிலேயே எதிர்கட்சி தலைவராக அமர்ந்தார்கள். இன்று கேப்டன் அவர்கள் உடல்நிலை சரியில்லை, கேப்டன் அவர்கள் நம்முடன் இல்லை என்று ஒரு சில ஒரு சில கட்சிகளும் ஊடகங்களும் நம்மிடத்திலே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு மக்களை குழப்புகின்ற இந்த சூழ்நிலையிலே பாகுபலி படத்தில் ஒரு காட்சி அமைப்பு வரும். இன்றைக்கு மகேந்திர பாகுபலி நம்மிடம் இல்லை, இறந்து விட்டார். அதனால் இன்னைக்கு இளைய கேப்டன் அவர்கள் பிரபாகரன் வந்து இன்னைக்கு கேப்டன் அவர்களின் மறு உருவமாக நம்மோடு பயணிக்கிறார். இன்னைக்கு நம்ம எல்லாம் தலைமையேற்க வந்திருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு நம்ம கட்சியின் வளர்ச்சி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. வருகின்ற தேர்தலை மனதில் கொண்டு இன்னைக்கு அன்னியார் அவர்களும் தம்பி பிரபாகரன் அவர்களும் பட்டி தொட்டி எல்லாம் வர வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அப்படி நினைக்கின்ற சூழ்நிலையிலே நாம் அனைவரும் இன்றிலிருந்து நமது கழக வளர்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டு சிறப்பான உங்களின் செயல்பாடுகளால் அனைத்து பகுதிகளிலும் கிளைக்கழகங்களை அமைத்து பூத்து கமிட்டிகளை அமைத்து அவர்களை சிறந்த முறையில் வரவேற்று இன்றைக்கு நம்ம கட்சியை பலப்படுத்த வேண்டும், மாநாட்டிற்கும் சிறந்த ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.